மழை கூடுது, என் தலையில மழை தூடுது.
மருதாணி வைக்கிறது யாருக்கெல்லாம் பிடிக்கும் மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. சின்ன வயசுல வந்து பாத்தீங்கன்னா மருதாணி செடி எங்கடா இருக்கு அப்படின்னு சொல்லி ஓடி ஓடி பறிச்சுட்டு வந்து எங்க அம்மாட்ட கொடுத்து அரைச்சி கையில அழகா வச்சுக்குவாங்க டிசைன் டிசைனா. அதெல்லாம் ஒரு காலம். நல்ல நாள் வந்தா கண்டிப்பா மருதாணி வைக்காம நம்ம இருக்கவே மாட்டோம். நல்ல நாள் வந்தா நல்லா மருதாணி வச்சே தீரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. இப்பதாங்க கண்ட கண்ட கோன் அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. அதெல்லாம் வச்சு கையை பாழாக்கிக்க வேண்டாம். இயற்கையான முறையில வர மருதாணி வைங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சோ அந்த மருதாணி இலையெல்லாம் பறிச்சுட்டு வந்து ரீதா வந்து பாத்தீங்கன்னா நல்லா அரைச்சி எடுத்துட்டாங்க. ருத்திகாவுக்கும் ரீதாவுக்கும் வைக்கிற அளவுக்கு. என்னையும் கேட்டாங்க, எனக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்ல, சின்ன வயசுல வச்சிருக்கேன், எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. மருதாணி வைக்கிறதுனால ஏகப்பட்ட நன்மைகள் இருக்கு. அந்த நன்மை பத்தி யாருக்காவது ஒருத்தருக்கு தெரிஞ்சதுன்னா கூட மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க, எல்லாரும் தெரிஞ்சுப்பாங்க. Ruthika பாப்பாவுக்கு நல்லா செவந்திருக்குங்க, ரீதாவுக்குமே செவந்துருச்சு. ரெண்டு பேருமே அழகா மருதாணி வச்சுட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பட்டாசு வெடிக்க தயாராயிட்டாங்க. சரி ரைட், ருத்திகாவுக்கு மருதாணி நல்லா செவந்திருக்கா இல்ல ரீதாவுக்கு செவந்திருக்கா அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த வீடியோ மறக்காம ஒரே ஒரு ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay bye.
Happy Deepavali. Happy Deepavali.